அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆண்மைநேய அன்பர்களுக்கும் சுத்த சன்மார்க்க பெரியோர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பிலே இது மூன்றாவது பதிவாக கொடுக்கின்றோம். நேற்றைய பதிவிலே சுத்த சன்மார்க்கம் தோன்றுவதற்கு முன்பு தோன்றிய கடவுள் வழிபாடுகள், நெறிகள், மார்க்கங்கள் எல்லாம் பொய்யானது என்றும் அது எப்படி பொய்யானது என்பதை பற்றியும் சொன்னோம். அது காட்டின கடவுள்கள் பொய், எனவே அவைற்ற கடவுளை அடையும் மார்க்கங்களும் பொய் என்பதை பற்றி சொன்னோம். அதன் தொடர்ச்சியாகவே அதற்கு சான்று வேண்டும் அல்லவா? இப்போ வள்ளலார் கூறிய சான்றை கொடுக்கின்றேன். ஒரே ஒரு பாட்டை மட்டும் கொடுக்குறேன், நிறையா கொடுத்துட்டு போகலை. பன்னறி சமயங்கள் மதங்கள் எனும் என்றிடும் ஓர், பன்னறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவனரி இதுவரை பரவியது, இதனால் செந்நெறி அறிந்திலர், இறந்து இறந்து உலகோர் செறியுருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னறி தவிர்த்து பொதுநெறி எனும் வான் புத்தமதருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனிநடராஜ சற்குருமணியே என்று பாடலை முடிக்கிறார். இதிலே பன்னறி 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 சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவனரி இதுவரை பரவியது. இதுவரை பரவியது எல்லாம் இந்த பல சமயங்கள் மதங்கள் என்றிடும் பவநெறி. பவநெறி என்றால் பாவனை நெறி, பொய் நெறி என்று பொருள். அந்த பாவனையான நெறிகள் தான் பரவியதே தவிர உண்மையான நெறிகள் இதுவரை பரவியது இல்லை. ஆகையினால என்ன ஆச்சுன்னா பரவியது ஆதலின் இதனால் செந்நெறி அறிந்திலர். அந்த செம்மையான நெறி, சுத்த நெறி, உண்மை நெறியை அறிந்திலர்.
இறந்து இறந்து உலகோர் செறியுருள் அடைந்தனர். இறந்து இறந்து உலகவர்கள் எல்லோருமே அந்த இருளிலே சென்றார்கள். அறியாமை இருளிலேயே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆதலின் இனி நீ புன்னறி தவிர்த்த, புன்னறி என்றார் பொய்நெறி, இந்த பொய்நெறியை தவிர்த்த பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக. தன்னெறி என்றால் இறைவனுடைய நெறி, என்னுடைய நெறியை நீ செலுத்து. அப்ப சுத்த சன்மார்க்க நெறியை இறைவன் தான் செலுத்துகிறார். இறைவனை செலுத்துறதுக்கு ஒரு ஆளை போட்டார். அந்த ஆளு தான் திருவருட்பிரகாச வள்ளலார். அதனால தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதுவரை பரவிய நெறிகள் எல்லோமே பொய் நெறி, அவைகள் எல்லாம் பொய் நெறி, அவை பாவனை நெறி என்பதை இந்த பாடல் தெளிவாக சுட்டுகிறது. இந்த சுத்த சன்மார்க்க நெறி என்பது என்ன நெறி அப்படின்னு சொன்னா, அது சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதியில் உனைத்தான் நிறுவுதல் உண்மை என்று சொல்வார். அதனால சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்ததுதான் சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்கம் தான் அதுதான் சுத்த சன்மார்க்க வீதி. அந்த வீதியிலே இந்த மெய்நெறியை கடைபிடிக்க வேண்டும். இந்த மெய்நெறியை கடைபிடிப்பதற்கு சுத்த சன்மார்க்க வீதிக்கு வர வேண்டும். அந்த வீதி என்பது சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தது சுத்த சன்மார்க்க வீதி என்று ஐயா குறிப்பிடுகிறார்கள். எனவே சுத்த சன்மார்க்க வீதிக்கு வந்தால்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு பயணிக்க முடியும். அதனால இந்த நெறிகள் எல்லாம் பொய் நெறி, சுத்த சன்மார்க்க நெறிதான் மேலேற்றுகின்ற நெறி. அந்த சுத்த சன்மார்க்க நெறிக்கு சாதியும் சமயமும் மதமும் இவற்றையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து என்று சொல்வார்கள். எல்லா பற்றுகளையும், இந்த மதப்பற்று, சாதிப்பற்று, குலப்பற்று, ஆசிரமப்பற்று, இந்த சடங்காதிகள் பற்று, சாஸ்திரப்பற்று, இப்படி இந்த பொய்யாதிகளான பற்றுகளை எல்லாம் தவிர்த்தால்தான் சுத்த சன்மார்க்கத்தை அந்த என்டர் பண்ணலாம், உள்ளேயே போகலாம், அந்த வீதிக்கு வரலாம். அதனாலதான் இந்த பற்றுகளெல்லாம் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதி அது, அது மெய் வீதி. எனவே இதுவரை நாம் எடுத்துக்கொண்டு சொல்லியவைகள் எல்லாம் இந்த பொய்நெறிகள் இதுவரை எப்படிப்பட்டது, மெய்நெறிக்கு போவதற்கு நாம் எதை விட வேண்டும் என்பதை சொன்னேன். நாளை பதிவிலே, நாளை பூசம், அதனால பதிவிட முடியாது, அதற்கு அடுத்த நாள் பதிவு கொடுப்போம். அந்த பதிவிலே இந்த சுத்த சன்மார்க்க நெறி எப்படி மெய்நெறி என்பதை பற்றி கலந்து கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.